வணக்கம், உங்கள் ஹீலர் கிருஷ்ணா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்குற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தோட எப்படி நம்ம வந்து ஒன்றி கலந்து ஆன்மாவோட பிரபஞ்சத்தை ஒன்றிணைக்கிறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். prapanjam நீங்கள் எதை கேட்டாலுமே கொடுத்துடுது. நீங்கள் நல்ல விஷயத்த நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லவைகளை கொண்டு வந்தே சேர்த்துது. நீங்கள் உங்களுக்கு குறை இருக்குன்னு நினச்சா கூட அந்த குறையவே திருப்பி உங்களுக்கு கொடுத்துடுது. அப்போது பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசுகிறதுங்கிறத முறையவே நம்ம தெரியாமல் தப்பு தப்பாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு, எனக்கு இதெல்லாம் நடக்கலை, எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, இது ஏன் தெரியலை அப்படின்னு சொல்லி இதை பிரபஞ்சத்துக்கிட்டே திருப்பி திருப்பி தப்பு தப்பாகவே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று மட்டும் இதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ இருக்கிற ரியாலிட்டி, நீங்கள் பாஸ்டன்ஸில் நீங்கள் நினச்ச பதிவுகள் தான் இப்போ நீங்கள் இருக்கிற நிலை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது ஃப்யூச்சரில் நாளைக்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு விதையை போடுறீங்க அப்படின்னா, இன்றைய இன்றைக்கி ஒரு விதை அதுக்கு போடுற ஒரு பதிவு நீங்கள் பாசிட்டிவாகவும் நேர்மையாகவும் இருந்தால் மட்டும்தான் அது நாளைக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு அது அப்படியே வந்து பதிவு பதிவு உங்களுக்கு திருப்பி வரும். சரிங்களா? இப்போது
இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை வந்து நாம் பார்க்க இருக்கிறோம். அதில்
பிரபஞ்சத்தோடு ஆன்மாவை இணைக்கும் ஒரு பதிவு இது. சிம்பிளாக இதை நான் சொல்லித்தரேன். இதை டெய்லி காலையில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பிரபஞ்ச அலைகள், நேர்மறை அலைகள் வந்து உங்களை சுற்றி பாசிட்டிவ் வைப் ஃபுல்லாக பரவி அன்னைய நாள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் நன்மையுடனும் நல்ல ஒரு ஆரோக்கியத்துடனும் ஒரு தெளிவுடனும் மனது இருக்க இந்த தியான முறையை டெய்லி செய்யுங்க. அதுக்கு காலையில் ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்கன்னா உங்களோட காலை கடன்கள் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு ஒரு தனிமையான ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிட்டு உங்கள் உடம்பை முதல்ல ஒரு இடத்துல சமணம் போட்டோ அல்லது பத்மாசனம் போட்டோ உங்களுக்கு உடலுக்கு தகுந்தாற்போல் உட்காந்து கொள்ளுங்க. உட்காந்துக்கிட்டு நீங்கள் கண்ணை மூடி நல்லா முதுகுத்தண்டுவட நேராக வச்சு உட்காந்துட்டு ஆழ்நிலை மூச்சு ஒரு ஏழு முறை மூச்சை நல்லா டீப் பிரீத் இழுத்து மெதுவாக விடுங்க, வேகமாக இழுத்து மெதுவாக விடுங்க அப்படின்னு ஒரு ஏழு முறை நீங்கள் செய்திடுங்க.
செய்து முடிச்சுட்டு உங்கள் கண்களை மூடி உங்கள் உடம்புல எல்லா பாகத்தையும் அப்படியே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அப்படியே ஒரு நிமிஷம் உங்கள் உடம்பு பாகங்களை நினச்சி அதை தளர்த்திக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இழுக்கிற மூச்சு இருக்கு இல்லையா, அதை உள்ளே இழுக்கிறதையும் வெளியில் விடுறதையும் மட்டுமே கவனிங்க. நல்லா மூச்சை இழுங்க, அதை வெளியில் விடுறது, இதை மட்டுமே ஒரு ஏழு முறை, ஏழுலிருந்து ஒரு பதினைந்து முறை நீங்கள் கவனிங்க. இப்போது உங்களோட மனது ஒரே நேர்கோட்டுக்கு வர ஆரம்பிக்கும். மனசு மிகவும் அப்படியே உங்களுக்கு எந்தவித சிந்தனையும் இல்லாமல் ஒரு மன ஒடுக்கமாகும். அப்போது நான் சொல்லும் சில வாக்கியங்களை மட்டும் நீங்கள் காலையில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு மிகுந்த செல்வத்தையும் பெரிய பலன்களை இது கொடுக்கும். அந்த வாக்கியங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடி வாயை திறந்து சொல்லுங்கள். நான் நன்றாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என்னை சுற்றி அனைவரும் நல்லவர்களாக இருக்கின்றார்கள். நான் மிகவும் தூய்மையானவன். நான் மிகவும் புத்திசாலியானவன். நான் மிகவும் திறமைசாலி. நான் மிகுந்த ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். நான் மிகவும் தூய்மையாக இருக்கிறேன். நான் மிகவும் செல்வந்தனாக இருக்கிறேன். என்னை சுற்றி நல்ல வைப்ரேட்கள் இருக்கிறது. பிரபஞ்சத்தை நோக்கி நான் நேர்மறை அதிர்வலைகளை ஈர்க்கிறேன். என்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் மிகவும் திறமையானவர்கள். நான் பிரபஞ்சத்திற்கு எப்பொழுதும் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என்னை சார்ந்தவர்கள் அனைவரிடமும் நான் அன்பு கொண்டு இருக்கிறேன்.
என் ஆன்மா மிகவும் புனிதமானது. நான் மிகவும் நேர்மையாக இருக்கிறேன். நான் மிகவும் புத்திசாலியானவன். நான் அனைத்திலும் தேர்ச்சி பெற்றவன். நான் மிகவும் பலசாலியானவன். அப்படி என்று காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வார்த்தை, ஒரு நல்ல வார்த்தையாக உங்களை நீங்கள் இதில் எந்த எந்த இதுலேயுமே உங்களை இதில் தாழ்த்தி மட்டும் நீங்கள் சொல்லிடக்கூடாது. எல்லாமே உங்களை பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதாவது நான் புத்திசாலியானவன், உங்களுக்கு அறிவு அதிகம் வேணும்னா நான் புத்திசாலியாக ஆயிட்டேன்னு நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பிரபஞ்சத்தை சொல்ல சொல்ல எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அன்னைய பொழுது உங்களுக்கு இனிமையாக அமையும். prapanjam பாசிட்டிவ் வைப்ரேட்டை உங்கள் மேலே கொண்டு வந்து குவிக்க ஆரம்பிக்கும். இதை முயற்சி செய்து பாருங்கள்.